அதாவது ஒரு ஒரு வார்த்தையை எப்படி தமிழ் என்றால் அதுக்கு கலைஞர்னு இன்னொரு பெயர் தான், இல்லை மாற்று கருத்து. நான் இளங்கோவடிகள் எழுதின சிலப்பதிகாரத்தையே நான் திருத்தினவன். நான் இதை கர்வத்தோடு சொல்லலை, ஏன் திருத்தினேங்கிறது எனக்கு என்ன பெருமை என்றால், திண்டுக்கல் லியோனியை முதல் முதல்ல அமெரிக்காவுக்கு அழைத்து சென்றவன் நான். எல்லாருக்கும் வணக்கம். நான் எத்தனையோ மேடைகள் ஏறியிருக்கேன். இன்றைக்கு இது ஒரு வித்தியாசமான மேடை. அரசியலில் பொதுவாக தமிழ்நாட்டில் ஒரு கட்சியில் இருந்தால் இன்னொருத்தர் கட்சியில் இருக்கிறவங்களை நேருக்கு நேர் பார்த்துட்டா பாவி கட்சி மாற்றம் பற்றியா, இடம் போடுறான் பற்றியான்னு சொல்லக்கூடிய காலகட்டத்தில் நான் இந்த மேடையில் நிற்கிறேன்னா அதுக்கு காரணம் ஆரம்பத்திலேருந்தே நான் விசுவாசி அல்ல, நான் ஒரு நேர்மையானவன், அவ்வளோதான். எனக்கு வாழ்க்கையில் நட்பு தான் முக்கியம். ஃப்ரெண்ட்ஷிப்பு, நட்பு, பழக்க வழக்கங்கள் அதுதான் முக்கியம். கட்சி இருக்கும். எனக்கு வந்து நம்முடைய மாவட்ட செயலாளர், அதே சமயத்தில் மயிலை தொகுதி எம்எல்ஏ வேலு, எனக்கு வந்து அவர் ஃப்ளெக்ஸ் வேலுவாக தெரியும், அப்புறம் நண்பராக தெரியும். நான் எம்எல்ஏ ஆகும்போது எனக்கு எதிராக வேலை செய்தவராக தெரியும். ஏன்னா அவர் வேறு கட்சி இல்லையா, அதுக்கு நம்ம வருத்தப்படக்கூடாது. நீ எனக்கு எதிராக வேலை செஞ்சே இல்லை, அந்த மாதிரியான விரோத மனப்பான்மையோ இதை வச்சுக்கிட்டு இருந்தால் நம்ம வாழ்க்கையில் யாரோடையுமே பழக முடியாது. காரணம் என்னென்னா, மாற்று கருத்து இருக்கும், மாற்று கருத்து இருக்கணும்னு தான் நம்ம வாழ்ந்தே ஆகணும் வாழ்க்கையில். நான் மாற்று கருத்து இருக்கணுங்களோட வாழ மாட்டேன்னு சொன்னால் வீட்டை விட்டு வெளியில் இறங்கவே முடியாது உங்களால். அது அடிப்படையாக நம்ம புரிஞ்சுக்கணும். மாற்று கருத்து இருப்பவர்களோட ஒருமித்த கருத்து எதெல்லாம் இருக்கோ அதில் ஒத்து போயிட்டே இருந்துட்டால் பிரச்சனை கிடையாது. இப்போ மேடையில் திண்டுக்கல் லியோனியும் நானும் ரொம்ப நாளாக போராட்டக்காரர்கள். என் கேசட்டுக்கு தான் அவர் கேசட்டுக்கு தாங்கிறது தான் எங்களுக்கு சண்டையே எப்போவுமே. சண்டை கிடையாது, எங்கள் பேரை வச்சு அங்கே நாங்கள் திண்டிவனத்தில் எவன் தூக்க கலத்தில் இருந்தால் கூட ராத்திரி 1 மணிக்கு சிரிச்சுக்கிட்டே ஒன்று கடிச்சிட்டு இருப்பாங்க ஓரமாக போய். ஏன்னா அவர் போட்டிருப்பார், பழைய கணவனா புது கணவனா, பழைய வீடா புது வீடா அப்படிங்கிற மாதிரி அவர் தலைப்பு பட்டிமன்றம். நம்மளது ட்ராமா எல்லாம் ஆக மொத்தம் எல்லாமே 1 hour 1 hour. So அதுலேருந்து எனக்கு என்ன பெருமை என்றால், திண்டுக்கல் லியோனியை முதல் முதல்ல அமெரிக்காவுக்கு அழைத்து சென்றவன் நான். அது நான் தான் என்ன சும்மா கூப்பிட்டு போனேன், டிக்கெட்லாம் வேற ஒருத்தர் தான் போட்டாங்க. அது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அங்கே தமிழ் மாநாடு, அந்த தமிழ் மாநாட்டில் ஒரு மீட்டிங் தான் பேசினார். அதுக்கு பிறகு அத்தனை மீட்டிங் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு அவருக்கு. ஏனென்றால் அந்த இன்டர்நெட் ஸோ நீ ஃபிக்ஸ் பண்ணியா, நீ ஃபிக்ஸ் பண்ணி, கடைசியில் இவர் சுற்றி கித்தி பார்க்கணுங்கிற கேப்பெல்லாம் பேசும்போதே அப்படியே பார்க்க முடியாது ஆயிடுச்சு. ஏன்னா அந்த மாதிரி ஒரு டூர் பண்ணார். அது என்னன்னா, முதல்ல வந்து ஒரு அறிமுகம், அதற்கு பிறகு தன் திறமையினால் வளர்ந்தவர் அவர்.
அதுக்காக வந்து இல்லை இல்லை அவர் பேசுறது எனக்கு பிடிக்காது, அந்த கருத்தை நான் கருத்தை ஏற்றுக்கலன்னா விட்டுரு, ஃப்ரெண்டாக இருந்துட்டு போ, அவ்வளோதான். நான் இன்றைக்கும் என்னால், நான் ஃபுல் வெஜிடேரியனோட என்னால் முனியாண்டி விலாஸில் உட்காந்து வெஜிடேரியன் சாப்பிட முடியும். எனக்கு அதில் எனக்கு எந்த விதமான இதுவும் கிடையாது. நான் என் தட்டில் இருக்கிறத சாப்பிட்ற போகிறேன், அவங்க அவங்க தட்டில் இருக்கிறத சாப்பிட போகிறேன். அதில் என்ன இருக்குது? இந்த மனோபாவம் இருந்தால் தான் தமிழ்நாட்டில் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அரசியல்லையும் அது மாறிக்கிட்டு வருது. ரகசியமாக சந்திக்கிறதெல்லாம் தாண்டி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கிறதுல தப்பு இல்லை. ஏன்னா எனக்கு என் கொள்கை, உனக்கு உன் கொள்கை அப்படின்னு. எனக்கு கலைஞரை 1980லேருந்து தெரியும். இங்கே நிறைய பேர் அதுக்கு முன்னாடி அப்புறம் தான் பிறந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். 1980 முதல் சினிமா நடிக்கிறதுலேருந்து ராமநாராயணனுக்கு நான் ரொம்ப நெருங்கிய நண்பர். ஸோ ராமநாராயணன் எப்பவும் கலைஞரை கூப்பிட்டு தான் ஃபஸ்ட்டு ப்ரொஜெக்ஷன், ஃபஸ்ட் காப்பின்னு போடுவாங்க. அப்போல்லாம் சில சமயம் டபுள் பாசிட்டிவ் போட்டு காட்டுவாங்க. இவர் கரெக்ஷன் சொல்லுவார், என்ன இப்படி இருக்கக்கூடாது, அப்படி இருக்கலாம் அப்படிம்பார். உடனே அதை கரெக்ட் பண்ணி பண்ணுவார். அப்போது அதோடு இருந்து பார்க்கக்கூடிய பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்கு. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பார்த்த உடனே ஒரு கரெக்ஷன் சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு நாலெட்ஜ்னா மிக அசாத்தியமான ஒன்று. அரசியலில் மத்திய அரசு, மாநில அரசு, பஞ்சாயத்து அத்தனையிலையும் வெற்றி கொடி நாட்டிய ஒரு மிக பெரும் ராஜதந்திரி என்றால் அது கலைஞர். அதில் மாற்று கருத்தே கிடையாது. 3500வது நாடக விழாவுக்கு கலைஞர் மூப்பனார் 1996 வந்தார். வந்து பேசுகிறாருன்னா, இவர் ஒரு நாடகம் போட்டிருக்காரு சேகர், அது வந்து தத்துப்பிள்ளைன்னு பேர். ஆனால் அது வந்து ஒரு சமுதாய விஷயங்கள்லாம் வச்ச ஒரு தத்துவ பிள்ளையாக நான் பார்க்குறேன். இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த நாடகம் இல்லை, எல்லா நாடகத்துலேயும் அவர் பல செய்திகளை சேகரித்து சேகரித்து சொல்கிறனால தான் அவரை சேகர்னு கூப்பிட்றாங்கன்னு நினைக்கிறேன். அதாவது ஒரு ஒரு வார்த்தையை எப்படி தமிழ் என்றால் அதுக்கு கலைஞர்னு இன்னொரு பெயர் தான், இல்லை மாற்று கருத்து. சாவணி ரிலீஸ் பண்ணுறார் ஸ்டேஜில். ரிலீஸ் பண்ணி 15 நிமிஷம் கழித்து கலைஞர் பேசுகிறார். அப்போ அதுக்கு முன்னாடி மூப்பனார் பேசுகிறார், sv sekar 3500 நாடகம் போட்டிருக்காரு, அவர் 35,000 நாடகம் போடணுன்னு நான் ஆசைப்பட்றேன் அப்படின்னு வாழ்த்துறேன் அப்படின்னார் மூப்பனார். கலைஞர் வந்தோடனே மூப்பனார் வந்து sv sekar வந்து 35,000 நாடகம் போடணுன்றாரு, அதை நான் ஏற்றுக்க மாட்டேன், அவர் 3,50,000 ட்ராமா போடணும், அதை விட நான் அதிகமாக வாழ்த்துறேன் அப்படிங்கிறார். இசை ஒரு பப்ளிக்கில் ஒரு விஷயத்தை நம்ம வந்து ஒரு எவ்வளோ அசால்ட் அப்படி போகிற போக்கில் சொல்லிட்டு போகிறாங்கிறது சாதாரணமான ஒரு விஷயமே இல்லை. நான் இளங்கோவடிகள் எழுதின சிலப்பதிகாரத்தையே நான் திருத்தினவன், நான் இதை கர்வத்தோடு சொல்லலை. ஏன் திருத்தினேங்கிறது வந்து வலம்புரி ஜானுக்கு தெரியும், சிலப்பதிகாரத்தில் சிலம்ப திருடினவன் பொற்கொல்லன் அப்படின்னு சொன்னால் என்ன ஆகும்? அதுக்கு பிறகு எல்லா பொற்கொல்லனுமே இந்த மாதிரி தான் திருடன்னு வரும். அது இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக நான் என்ன பண்ணினேன், அதை வந்து ஒருத்த எடுத்து கொண்டு வந்ததை பொற்கொல்லங்கிட்டேருந்து மாற்றி அவங்ககிட்டேருந்து வாங்கினதை அதை திருடி இந்த மாதிரி கொண்டு வந்தது ஒரு அரண்மனை அதிகாரின்னு நான் மாற்றினேன். ஏனென்றால் எந்த ஒரு இனத்திலையும் ஒரு தனி நபர் செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை அந்த இனத்தின் மேல் உண்டான பழியாக மாற்றக்கூடாது என்பதற்காக. ஒன்று ஒன்றா சொல்லிட்டு போனால் நிறையா இருக்குது. ஏன்னா வந்து இங்கே இதில் ஹைலைட் ஸ்பீக்கர் வந்து நம்முடைய திண்டுக்கல் லியோனி. ஏன்னா என்ன இருந்தாலும் ஒவ்வொருத்தரையும் ஒரு ஃபஸ்ட்டு டைம் நான் அவரை பார்த்தது 1984 உலகத்தமிழ் மாநாடு மலேசியாவில் நடக்குது. அப்போ போனேன். அப்போ தத்தோ சாமிவேலுன்னு அமைச்சர், கலைஞர் மேலே அப்படியே அவரே வந்து தான் இன்னொரு கலைஞராகி விட வேண்டும் என்ற ஒரு எண்ணத்திலேயே இருக்கக்கூடிய ஒரு மலேசிய தமிழ் மந்திரி அவர். அங்கே தான் ஒரு 3 days கலைஞரோடு நெருங்கி பழகக்கூடிய விஷயம் கிடைச்சிது. நான், ஜெமினி கணேசன், சாருஹாசன், அதை நிறைய பேர் பயந்துட்டு போகல, ஏன் போகலன்னு தெரியாது, அது வேறு ட்ராக். அங்கே போனோம். அந்த டயத்தில் கேஷுவலாக ஒருத்தர் ஏதாவது ஒன்று சொன்னால் அதுக்கு வர பதில் இருக்குது பாருங்கள், அசாத்தியம். அந்த டைமிங்லாம் அது அது ஒரு கடவுளுடைய அருள், அது சாதாரணமான ஒரு விஷயமே கிடையாது. 1500வது நாடக விழாக்கு நான் எப்படி தெரியுமா டேட்டு வாங்கினேன்? கலைஞரை பொறுத்து ஃபிக்ஸ் பண்ணணும்னு டிசைட் பண்ணிட்டோம். கலைஞர் எப்படி பார்க்குறது, என்ன பார்க்குறது அப்படின்னு என் ஃப்ரெண்டு சொன்னான், ஏய் காலத்தில் 5 மணிக்கு போ, அறிவாலயத்தில் வாக்கிங் போயிட்டுருப்பார் அப்படின்னு. நான் கரெக்டாக ஒரு 5:15 மணிக்கு போயிட்டேன். வாக்கிங் போகும்போது பாதி அப்போ தான் முடிச்சுட்டு வர ரெண்டு தடவை முடிச்சு வர்றார். சார் வணக்கம் சார். என்னப்பா இங்கே காலங்காத்தால அப்படின்னார். இல்லை, என் ட்ராமாவுக்கு நீங்கள் சீஃப் கெஸ்ட்டாக வரணும், இப்படியே கூட்டின்னு போயிடுவியா இல்லை எப்படி அப்படின்னு கேட்டார் கார்த்தால 5:30 மணிக்கு. இல்லை சார், ஒரு முதலமைச்சரை நாம் எவ்வளோ சுலபமாக பார்க்க முடியுங்கிறதுக்கு நீங்கள் ஒரு உதாரணம் சார் அப்படின்னு. உடனே சண்முகநாதனை கூப்பிட்டு அவருக்கு ஒரு டேட்டு கொடுத்துருப்பா சொல். இதெல்லாம் அஞ்சு நிமிஷத்தில் நடக்குது. இப்போ ஒரு சின்ன ஒருத்தர்கிட்ட போய் ஒரு குட்டி நடிகன்கிட்ட ஒரு டேட்டு வாங்கணுன்னா கூட நீங்கள் என் மேனேஜரை பார்த்துருங்க, டேட் கொடுத்துட்டார். கொடுத்துட்டு திருப்பி ஒரு 1 ஹவரில் திரும்பி சண்முகநாதன் இல்லை சிஎம் வந்து இதுக்கு போகிறார், தலைவர் டெல்லிக்கு போக வேண்டிய வேலை இருக்குது, அதனால் இன்னொரு டேட்டு உங்களுக்கு ஓகேயா சார்? நீங்கள் என்ன டேட்டு கொடுத்தாலும் அவர் கொடுக்குற டேட் தான் ஃபங்க்ஷன் அப்படின்னு. உடனே ஒரு 2 ஆல்டர்னேட் டேட் கொடுத்து இந்த 2 டேட்டில் ஒரு டேட்டை வச்சுக்கோங்கிறார். ஏனென்றால் அடிப்படையாக நாடகத்திலேருந்து வந்ததுனால இன்னொரு நாடகக்காரனுடைய கஷ்டம் தெரியும். என்ன பார்க்கும்போது சொல்லுவார், நீ நாடகக்காரன் தானே நீங்கள் அப்படிம்பார். அது ஒரு பெருமையாக சொல்லுவார். நான் வந்து 1990லேருந்து பாஜகவினுடைய அனுதாபி. ஸோ தேர்தலில் கூட்டணிக்கு பேசுவேன், அதனால் பாஜக திமுக கூட்டணிக்கு பேசியிருக்கேன், எல்லாமே பேசியிருக்கேன். அது மாதிரி ரெகுலராக பேசுவேன், வருவேன். ஒரு மனிதாபிமானத்துக்கு ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு கலைஞர். பாரி வெங்கட்னு எங்கள் ட்ராமா ட்ரூப்பில் ஒரு பையன் ஆக்ட் பண்ணிகிட்டு இருந்தான். ஒரு நாளைக்கு அவனுக்கு ஒரு சினிமா சான்ஸ் கிடச்சி ஷூட்டிங்க்கு திருநெல்வேலி போயிட்டான். திருநெல்வேலியிலேருந்து வரவே இல்லை. வீட்டில் தேடுறாங்க, எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, என் வரவே இல்லை, அவர் எங்கே போனார் தெரியலங்கிறாங்க. எங்கேயுமே அவன் அங்கே கிளம்பிட்டானே, நாங்கள் பஸ் ஏற்றி விட்டோமேங்கிறாங்க. அப்புறம் நான் என்னுடைய அஸ்ட்ராலஜர் நெல்லை வசந்தன்னு அவரை கேட்குறேன். கேட்டால் அவர் இருக்காரா தெரியலையே, எங்கேயோ உள்ளே புதஞ்சிருக்கிற மாதிரி தெரியுதுங்கிறார் அவர். உடனே மெட்ராஸ்லேருந்து இந்த ரூட்டில் பார்த்து ஏதாவது ஆக்சிடெண்ட் ஆச்சா ஆக்சிடெண்ட் ஆச்சான்னு எல்லா போலீஸ் ஸ்டேஷன்லேயும் விசாரித்தா மங்களமேடுன்னு ஒரு ஊரில் ஒரு ஆக்சிடெண்ட்டில் அந்த பாரி வெங்கட் இறந்து போயிருக்கான். அவனுடைய பேர் வெங்கட்ராமன். பாரி வெங்கட்டுங்கிறது தான் எல்லாருக்கும் தெரிஞ்ச பேர். வெங்கட்ராமன் அவன் வீட்டில் இருக்கிற இடத்துக்கு போயிட்டு போய் கேட்டிருக்காங்க, தெரியல. ஏன்னா அது வீடு மாற்றிருக்கான் கரெக்டாக ஒரு வாரம் முன்னாடி. அப்போது என்ன ஆச்சுன்னு தெரியாமல், யாரும் தெரியாமல், அடையாளம் தெரியாத பிணமாக அந்த மங்களமேட்லேயே அதை புதைச்சிட்டாங்க. நான் அன்றைக்கி வந்து என்னுடைய மாமா பையன் கல்யாணத்தில் தஞ்சாவூரில் இருக்கேன். கார்த்தால 8 மணியோ என்னமோ ஃபோன் பண்ணுறேன், எனக்கு பண்ணுறாங்க, இது மாதிரி அங்கே தான் அவன் பாடி இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் அவன் சூட் கேஸ் ஓப்பன் பண்ணி பார்த்தா அந்த பாரி வெங்கட் என்னோட எடுத்துட்ட ஃபோட்டோ அதில் இருக்குது. அதுதான் இருந்தது. கூட 2000 ரூபா வச்சுருந்தான், அது இல்லை. எதுக்காக சொல்கிறேன்னா, அந்த ஃபோட்டோவை வச்சு சொன்ன உடனே நான் எனக்கு உடனே நேராக கலைஞர் வீட்டுக்கு தான் பண்ணேன். சண்முகநாதன் சார் தான் எடுத்தார். சார் இது மாதிரி அப்படின்னு. ஐயோ பாடியை புதைச்சிட்டாங்களா? ஆமாம் சார், அவன் வந்து மெட்ராஸில், அவன் மெட்ராஸ் வீடு, அவன் குடும்பம்லாம் அங்கே இருக்குது, எங்கேயோ ஒரு இடத்துல எப்படி சார் ஒரு அனாதை பிணமாக இருக்க முடியும்? நீங்கள் கொஞ்சம் சிஎம் கிட்ட சொல்லுங்கள். அவ்வளோதான். ஒரு 1 ஹவருக்குள்ளே சிஎம் கிட்டேருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் போய் அந்த பாடியை வெளியில் எடுத்து அவங்க குடும்பத்துக்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணணும்னு சொன்னார். இது ஒரு பெரிய ஹிஸ்ட்ரி. ஏன்னா போலீஸில் இது மாதிரி ஆகி புதைக்கப்பட்டுட்டா அதுக்கு திருப்பி எடுக்க மாட்டாங்க. அது அன்லஸ் அதர்வைஸ் அது பெரிய கொலை கேஸ் அந்த மாதிரி இருந்தாலே ஒழிய அதை எடுத்து அதுக்குள்ளே ஏவிஎம்லேருந்து ஆம்புலன்ஸ் கொடுத்து பண்ணி, என்னென்னா ஒரு சாதாரணமான ஒரு விஷயம் இல்லை இது. இதெல்லாம் வந்து நம்ம எதுக்கு பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. அவர் பார்வைக்கு அது போச்சு, அதை பண்ணுவாங்க. அந்த அசம்பிளியில் கூட நான் அவரை பார்த்தோன்னு வணக்கம் சொல்லுவேன். அவர் அதை திருப்பி ரெசிப்ரோகேட் பண்ணுவார் அந்த இடத்துலேருந்து. அவர் ரெசிப்ரோகேட் பண்ணாட்டா என்ன தெரிய போகுது?
அவர் சிஎம் போகிறாரு, நமக்கு எப்படி தெரியும்? அதே போல் அவர் கிளம்பும்போது வணக்கம் சார் அப்படின்னாக்க அப்படியே டக்குன்னு அப்படி கூப்பிட்டு என்ன எப்படி இருக்கீங்க அப்படிம்பார். அந்த மாதிரி அவர் எனக்கு தெரிந்த வரைக்கும் கலைஞர் தனக்கு எதிரிகளே இருக்கக்கூடாதுன்னு நினைப்பார். எதிரியாக இருந்தால் கூப்பிட்டு வச்சு ஃபஸ்ட்டு நண்பனாக்கிடுவார். அது இல்லை அப்படின்னா தான் அப்புறம். பொண்ணுக்கு டாக்டர் சீட்டு வாங்குறதுக்காக மார்க்கு கொஞ்சம் குறைச்சலாக தான் வாங்கியிருந்தா. அப்போ அவர் ஆலியூர் ரோட்டில் இருந்தார். நான் போனேன். அப்போது சாப்பிட்டுட்ருக்கார். வாங்க சாப்பிட்றீங்களாண்ணே? இல்லை சார் நீங்கள் சாப்பிடுங்க, சாப்பிட்டோன்னே பேசுகிறேன்னு. என்ன விஷயம்னா, என் பொண்ணுக்கு ஒரு டாக்டர் சீட்டு வேணும். மார்க்கு பார்த்தார், ரொம்ப குறைச்சலாக இருக்கே அப்படின்னா. அதனால தான் நான் உங்ககிட்ட வந்தேன், இல்லாட்டா நான் காலேஜ்லேயே வாங்கிக்க மாட்டேனா அப்படின்னு. இந்த வாய் தாங்க உங்களுக்கு அப்படின்னார். சொல்லிவிட்டு, சார் மெடிக்கல் இல்லாட்டா கூட பரவாயில்ல சார், அட்லீஸ்ட் வெட்டினரி doctor ஏதாவது கொடுங்க அப்படின்னு. ஏன் வெட்டினரினார்? ஆடு மாடு தானே பலின்னு நினச்சிக்கலாம் மனுஷனுக்கு பதிலாக அப்படின்னு. அப்புறம் இல்லை அவர் ஒன்றும் சொல்லலை. சார் நீங்கள் வேணால் தமிழறிஞர் கோட்டாவில் கொடுங்களேன் அப்படி. தமிழறிஞர் கோட்டாவா? யாருக்கு, உங்களுக்கா அப்படிங்கிற அவருக்கே சிரிப்பு வருது. நான் சொன்னேன், இல்லை நீங்கள் தான் போன சாவணியில் எனக்கு எழுதி கொடுத்துருக்கீங்க, இவர் வந்து போடுவது சிறந்த தமிழ் நாடகம்னு இருக்கீங்க, அப்போ நீங்கள் தானே எழுதி கொடுத்துருக்கீங்கன்னு. சில சமயம் நான் தெரியாத்தனமாக அப்படி எழுதிடுவேன் அப்படின்றார். அப்போ கூட நான் சொன்னேன், உங்கள் மேலே நான் கோச்சிக்க மாட்டேன், நான் வந்து உங்கள் கட்சி உறுப்பினர் கிடையாது, கட்சி தொண்டன் கிடையாது, ஒரு முதலமைச்சரை நம்ம பார்க்குறோம், பார்க்க முடியுமா அது பார்த்துட்டோம், நீங்கள் உண்டு இல்லைன்னு சொல்லிட்டீங்க, அதனால் நான் கோவப்படவே மாட்டேன். ஏனென்றால் அவள் குறைச்சலாக மார்க் வாங்கியிருக்கா. ஆனால் அஸ்ட்ராலஜர் சொன்னார் இவர் டாக்டர் ஆகிடுவான்னு அப்படின்னு. அது எப்படி ஆவார் அப்படின்னார், தெரியல. கடைசியில் பார்த்தா என்னுடைய டாக்டர் வந்து டாக்டரேட் இன் டைப் 2 டயபிட்டிஸ் ஆகி டாக்டரேட் வாங்கி ஒரு டாக்டர் அனுராதா சேகரா இன்றைக்கி அமெரிக்காவில் செட்டில் ஆகியிருக்காங்க. எதற்காக சொல்கிறேன், ஒன்று நடக்கணும் என்றால் அது கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா யார் என்ன கேட்குறா அது கரெக்டான விஷயமா இருந்ததுன்னா உடனே உண்டு, உண்டுன்னா உண்டு, இல்லைன்னா இல்லை. அன்றைக்கி நான் நினச்சேன், அது அவரை வந்து எந்த விஷயமா இருந்தாலும் மயிலாப்பூரில் எந்த ஃபங்க்ஷனில் சிஎம் வர்றாருன்னா அவர் கேட்குற ஃபஸ்ட்டு கேள்வி என்னப்பா நம்ம எம்எல்ஏ வந்துட்டாரா அப்படிம்பார். எவ்வளோ பேர் கேட்பாங்க, அதெல்லாம் நான் வரல நீ பண்ணு அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அது எனக்கு அந்த குடும்பத்தினருடைய அன்பு எனக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்காக ஒருத்தர்கிட்ட அன்பு இருக்குங்கிறதுனால நான் இன்னொருத்தர் வெறுக்கக்கூடிய பண்பு கிடையாது எனக்கு. நான் ஒரு கண்ணாடி மாதிரி, எனக்கு என்ன கிடைக்கிறதோ அதை அப்படியே டபுள் டைம் நான் திருப்பி கொடுப்பேன். அது எதுவாக இருந்தாலும் சரி, அன்பாக இருந்தாலும் சரி, வெறுப்பாக இருந்தாலும் சரி, சண்டையாக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி தான் இருக்கும். எனக்கு வந்து ஸ்டாலின் அவர்கள் நல்ல நண்பர்னு சொல்லிக்கிறதுக்கு எனக்கு பெருமை.
நீ நண்பர் அவர் சொன்னார், ஏதோ புக்கை போட்டுக்க, அருமை நண்பர் திரு sv sekar அவர்களுக்கு அன்புடன் மு.க. ஸ்டாலின் கையெழுத்து போட்டது இது இருக்குது. அதனால் இல்லை இல்லை நான் வந்து இல்லாத சொல்லி நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஒருத்தன் எப்படி தைரியத்துடன் துணிச்சலுடன் தன்னம்பிக்கையுடன் எதிரிகளை எதிர்கொள்வது எப்படிங்கிறது கலைஞர்கிட்ட கற்றுக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். நான் மிகவும் பெருமை அடைகிறேன். இந்த மாதிரி வாய்ப்பு எல்லாருக்கும் அவ்வளோ சுலபத்தில் கிடைக்காது. கிடைக்கிறவன் பயந்துருவான், நம்ம இங்கே போய் பேசினா நமக்கு ஏதாவது ஆகிடுமோ அதாவது ஆகிடுமோ. அதெல்லாம் பயப்படுற ஆள்லாம் நான் கிடையாது. நான் எது உண்மையோ அதை பேசக்கூடியவன். அது எனக்கு என்னை பிடிக்காதவங்களுக்கும் அது தெரியும். பலகீனங்கள் இல்லாதவன். அதனால் என்னை வீடியோ எடுத்துருவாங்க, ஃபோட்டோ எடுத்துருவாங்கங்கிற பயம்லாம் எனக்கு கிடையாது. நான் யாரையும் சொல்ல, சாதாரணமாக பேசினாலே நீங்கள் ஏதாவது நினச்சிக்கிறீங்க. அது எதுக்காக சொல்கிறேன்னா, நம்ம வந்து இதை பற்றியெல்லாம் கவலைப்பட மாட்டோம். நான் இந்த தேர்தலுக்கு முன்னாடியும் நான் கண்டிப்பாக சொன்னேன், மத்தியில் மோடி அவர்கள் வருவார், இங்கே பூஜ்ஜியம்தான் வரும் அப்படின்னு. அதான் வந்திருக்கு. ஏனென்றால் உழைப்பு இருக்கணும். நம்ம வெற்றி பெறணும் பொது வாழ்க்கையிலனா மக்கள்கிட்ட போகணும், அடித்தட்டு மக்கள் வரைக்கும் நம்ம போய் சேரணும். சேரலைன்னா ஏசி ரூமில் உட்காந்துக்கிட்டு இருந்தால் மேக்ஸிமம் ஃபைனான்ஸ் கம்பெனி தான் நடத்த முடியும். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்காக சொல்கிறேன். நான் யாரையும் குறிப்பிட்டெல்லாம் பேசலை. அந்த மாதிரி இந்த மேடையில் இப்படி பேசுகிறது சரியாக இருக்காது. அதனால் மீண்டும் மீண்டும் என்னுடைய நன்றியையும் என்னை அழைத்து பாராட்டியதற்கு அனைவருக்கும் நீங்கள் வாழ்க்கையில் ஈடுபடக்கூடிய அனைத்து விஷயங்களில் தொடர் வெற்றிகளையும் பெறுவதற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
தமிழ் மகனே வாடா.